தமிழ்நாடு புதுவை மீனவர் சமுதாய பாதுகாப்பு கமிட்டி சார்பில் மீனவ மக்களுக்கான அரசியல் கட்சி ஆலோசனைக் கூட்டம். மீனவ மக்களுக்கு என தனி அரசியல் கட்சி ஆலோசனைக் கூட்டம் தமிழகம் முழுவதும் நடந்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகே தமிழ்நாடு புதுவை மீனவர் சமுதாய பாதுகாப்பு கமிட்டி சார்பாக டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் கட்சியின் தலைவர் கு பாரதி முன்னிலையில் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொன்னேரி, திருவொற்றியூர், RK நகர், ராயபுரம், மயிலாப்பூர் தொகுதிகளைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட மீனவர் சங்க தலைவர்கள், மீனவர் சங்க தலைவிகள் மற்றும் மீனவ வழக்கறிஞர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நமக்கு அரசியல் கட்சி தற்போது உள்ள சூழ்நிலையில் மிக மிக தேவை என்பதை குறித்து அவரவர் தனித்தனியே தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் அனைவரும் ஒருமனதாக தமிழ்நாட்டில் 12% ஓட்டு உள்ள ஒரு மிகப்பெரிய மீனவ சமூகம், சுமார் 1 கோடிக்கு மேல் வாக்கு உள்ள மீனவ மக்களுக்கு என்று ஒரு அரசியல் கட்சி துவக்குவது என ஏகமனதான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கட்சியை பலப்படுத்தும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பொதுக்கூட்டம் நடத்துவது, அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களையும் சந்தித்து ஆதரவு திரட்டுவது, கட்சியின் கொள்கை அடங்கிய துண்டு பிரசுரம் வழங்குவது, திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபடுவது உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் மீனவ மக்களுக்கான அரசியல் கட்சிக்கு புதிய பெயர், கொடி விரைவில் முடிவு செய்து மீனவ மக்கள் மத்தியில் மாநாடு நடத்தி அறிவிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கடலோர சட்டமன்ற தொகுதிகளில் மீனவ பிரதிநிதிகளை வேட்பாளர்களாக நிறுத்தி மீனவர்கள் வாக்குகள் மீனவ மக்களுக்கே என்ற நிலைமையை உருவாக்குவோம் என்றனர். மேலும் இது குறித்து டாக்டர் பி நாஞ்சில் ரவி பத்திரிகையாளர்களை சந்தித்த போது,
தமிழ்நாட்டில் 1% வாக்கு இல்லாத ஆளுங்க கூட கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 12% வாக்கு இருக்கக்கூடிய ஒரு மீனவ சமூகத்துக்கு இதுவரைக்கும் அரசியல் கட்சி இல்லைங்கிற ஒரு குறைய போக்குறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்கள், மீனவ இயக்கங்கள், தமிழகத்தினுடைய கடற்கரை மற்றும் உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ இயக்கங்களும் ஒன்றிணைஞ்சு மீனவருக்கான ஒரு கட்சியை உருவாக்குறது என்கிற முடிவு எடுத்து ஏற்கனவே சென்னையில் இருக்கக்கூடிய ஊரூர் குப்பத்துல ஒரு ஆலோசனை கூட்டம், கன்னியாகுமரியில ஒரு ஆலோசனை கூட்டம், மதுரையில உள்நாட்டு மீனவர்கள் மற்றும் கடற்கரை மீனவர்களை சேர்த்து வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம், அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலையில் ஒரு ஆலோசனை கூட்டம், அதனைத் தொடர்ந்து சென்னையில எழும்பூர்ல சென்ட்ரல் பகுதியில வந்து ஒரு ஆலோசனை கூட்டம், அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்துல தமிழகம் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் கூட்டம் போட்டாலும் மிக முக்கியமான கூட்டம், அதாவது திமுக அண்ணா திமுக தொடங்கினதே இதே ராயபுரத்துல தான். அதே ராயபுரத்துல மீனவ தலைவர்களை கூட வச்சுக்கிட்டு தொடங்கின திமுக அண்ணா திமுகக்களே இன்னைக்கு வந்து மீனவர்களை புறக்கணிக்குது. எந்த சமூகத்தில இருந்து அரசியல் கட்சி உருவாக்கப்படுதோ அந்த சமூகம் இன்னைக்கு முன்னேறி இருக்குது. குறிப்பா காமராஜர் என்கிறவரு ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர், ஒரு முதலமைச்சராகவும் கட்சி ஆரம்பிச்சதுனாலையும் அந்த சமூகம் முன்னுக்கு வந்தது. அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சி என்கிறதுக்கு ஒரு வன்னியர் சமூகத்திற்கான ஒரு அரசியல் கட்சியாக அது உருவாக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்டதனால் இன்றைக்கு வந்து அந்த சமூகம் முன்னுக்கு போயிருக்கு. இப்படி கட்சி உருவாக்கப்பட்ட எல்லா சமூகமும் முன்ன போயிருக்க காரணத்தினால மீனவர் 12% வாக்கு ஏறக்குறைய 1 கோடிக்கு மேல வாக்கு இருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலையும் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, எந்த கட்சி காங்கிரஸ் ஆனாலும் சரி, பாரபட்சம் இல்லாம மீனவர்களை நாங்க பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சேர்க்கறதுக்கான எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கல. காங்கிரஸ் ஆட்சியிலையும் சரி, இந்த பிஜேபி ஆட்சியிலையும் சரி, இலங்கை கப்பற்படை தொடர்ந்து தமிழக மீனவர்களை தாக்குறது, சுட்டுக் கொள்றது, அடுத்தது படகுகளை பிடிக்கிறது, பிடிச்சிட்டு போற படகுகளை விடுவிக்கிறது, மீனவர்களை விடுவிக்கிறது, இப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு படகே தரமாட்டேன் அப்படின்னு அரசுடைமை ஆக்கி அதையும் இன்னைக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அடுத்தது மீனவர்களை சிறைபிடிச்சு வச்சுக்கிட்டு 1க்கு 2 முறை அவர் வந்து அந்த பகுதிக்கு போயிட்டாருன்னு சொன்னா அவரை வந்து சிறை தண்டனை கொடுக்கறது என்கிற நிலைமையை இன்னைக்கு கொண்டு வந்தோம். அதையும் இன்னைக்கு அரசாங்கங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கு. அடுத்தது கடலை வந்து ஒட்டுமொத்தமா மீனவ சமூகத்துக்கு இல்லாம கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடலை வந்து தொடர்ந்து குத்தகைக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுப்பது, கடலுக்குள்ள கெயில் எரிவாயு எடுப்பது, கடலுக்குள்ள காற்றாலை கொண்டு போட்டு மின்சாரம் தயாரிக்கிறது, கடலை வந்து தொடர்ந்து குப்பை தொட்டி ஆக்குறது, கடலை வந்து அந்நிய நாடுகளுக்கு குத்தகை கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி நடக்கக்கூடிய இதை பார்த்துக்கிட்டு இன்னும் மீனவ சமூகத்துக்கு சட்டசபையில, பாராளுமன்றத்துல, நாடாளுமன்றத்துல, மேலவையில எதுலையுமே இடம் கொடுக்காம மீனவர்களை தொடர்ந்து இந்த 70 ஆண்டு காலம் புறக்கணிக்கப்பட்டதை நாங்க ஜீரணிச்சுக்கிட்டு இருந்தோம். இனிமே எங்களால ஜீரணிச்சுட்டு இருக்க முடியாது.
ஒரு மாற்றம் தேவை என்கிறதுக்காக மீனவருக்கான அரசியல் கட்சி கண்டிப்பா தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட வேண்டும். ஏன்னா 1% வாக்கு வங்கி இல்லாதவங்க கூட இன்னைக்கு வந்து கூட்டணிக்கு போயாச்சுன்னா அவங்களுக்கு 40 சீட்டு 30 சீட்டு வந்து கேட்கறாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் 12% வாக்கு வச்சுட்டு இருக்கோம். ஏறக்குறைய 1 கோடிக்கு மேல வாக்காளர் வச்சிருக்கக்கூடிய இந்த சமூகத்துக்கு நாங்க ஏன் வந்து கட்சி ஆரம்பிச்சு கூட்டணிக்கு போய் பேரம் பேசி எங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினரை ஏன் அனுப்பக்கூடாது? ஏன் நாடாளுமன்ற உறுப்பினரை நாங்க அனுப்பக்கூடாது? அதுக்கான வேலையை தொடங்குறதுக்கு மீனவ சமூகத்தில் ஒன்றுபட்ட அளவுக்கு தலைவராக கு. பாரதி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது தமிழ்நாடு முழுக்க ஒன்றுபட்ட மீனவ சமூகத்தினுடைய அடையாளமாக எடுத்துக்கொண்டு இன்னும் எல்லா மாவட்டங்களிலும் இதுக்கான கூட்டம், திண்ணை பிரச்சாரங்கள், துண்டு பிரசுரங்கள், தெருமுனை பிரச்சாரங்களை தொடங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.